அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கவுல். ரப்பி ஜித்னி இல்மா. நம்ம எல்லாரும் முஸ்லிம்கள் அப்படின்ற ஒரே வார்த்தைக்கு கீழே ஒன்றுபடுறோம். நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மக்களோ ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமோ பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. ஏன்னா அல்லாஹ் நமக்கு ஒரே விதமான சட்டங்களை தான் கொடுத்திருக்கான். அஞ்சு நேரம் தொழுகணும், ஜகாத் கொடுக்கணும், பாங்கு சொல்லணும். சோ எல்லாமே ஒரே விதமா தான் இருக்கும். அப்போ இந்த ஒற்றுமை எதுல இருந்து வருது அப்படின்னா அல்லாஹ்வுடைய சட்டங்கள்ல இருந்து தான் வருது. இந்த மனித இனத்தை ஒன்றிணைக்கக்கூடிய, முஸ்லிம்களை ஒன்றிணைக்கக்கூடியது இந்த சட்டம். சட்டங்களுக்கு நிறைய வேல்யூ இருக்கு. சோ அந்த சட்டங்களை ஃபாலோ பண்ணாதான் முஸ்லீம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த சட்டங்கள் எங்க இருந்து எடுக்கப்படுது? குரான்ல இருந்தும் ஹதீஸ்கள்ல இருந்தும். இந்த குரானை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். குரான் அப்படியே புத்தகமா டைரக்டா அல்லாஹ் நமக்கு கொடுத்தானா? இல்ல, ஒளி வடிவத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா பேச்சு வடிவத்துலதான் அல்லாஹ் நமக்கு குரானை கொடுத்தான். அது இருபத்தி மூணு வருட காலங்களா பிரிச்சு பிரிச்சு கொடுத்தான். அல்லாஹ் ஒரேடியா தெளிவா கொடுத்திருக்கலாம், இதுதான் சட்டம், இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. இல்ல, அதுல அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையை வைக்கிறான். அரபியர்களுக்கு ஒரேடியா மாற்றத்தை ஏற்படுத்தல, சிறிது சிறிதா தான் மாற்றத்தை ஏற்படுத்துறான். நமக்கு இந்த சட்டங்கள் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டங்களை ஃபாலோ பண்றது ஒரு கட்டிடம் மாதிரி, அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் இருக்கணும். அந்த பேஸ்மெண்ட் தான் குரான். குரான் தெளிவானது, அதுல இருக்கக்கூடிய சட்டங்களை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். பேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நிறுவப்படணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அப்போ இந்த குரானுடைய சட்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்கல்ல, அதுதான் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இப்போ குரான்ல நம்ம அஞ்சு நேரம் தொழுகணும்னு கடமை இருக்கு. ஆனா அது எப்படி தொழுகணும் அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருந்து நம்ம எடுக்கலாம். ஜகாத் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு, எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் முறையில இருந்து நம்ம எடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கட்டடத்துல ஒரு பில்டிங் வரணும். அந்த பில்டிங் தான் நம்ம டெய்லியும் அதை அப்ளை பண்ற விஷயம். டெய்லியும் இந்த சட்டங்களை நம்ம லைஃப்ல அப்ளை பண்றது. அதுக்கப்புறம் கன்சாலிடேஷன், ஒருங்கிணைப்பு, ஒரு கட்டிடமா உருவாகும். அதுதான் நம்மளுடைய வாழ்வியல் முறை. சிராத்துல் முஸ்தகிம், நேரான பாதையில வழி நடக்கிறதுக்கு இந்த சட்டங்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஹதீஸ்கள்ல தான் குழப்பம் வருது. சஹீஹானது தைஃபானது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எதை ஃபாலோ பண்ணணும், அப்போ எதை அக்செப்ட் பண்ணணும், எதை அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. சோ அதுக்கு இந்த ஹதீஸ்கள் எங்க இருந்து வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அதை பற்றின விளக்கத்தை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். என்னோட தொடர்ந்து இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.